அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த கோடை காலத்துக்கு நல்ல குளு குளு நம்ம உடம்பு வச்சுக்கக்கூடிய சூப்பரான milkshake recipe தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம அடுப்பு பற்ற வச்சு பால் காய்ச்சணும்னு அவசியம்லாம் இல்லை. அதை விட ரொம்ப ரொம்ப நியூட்ரிஷனான தேங்காய் பால் வச்சு தான் இந்த ரெசிபி நம்ம பண்ண போகிறோம். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மெத்தட் படி நீங்கள் போட்டு குடிச்சிங்கன்னா போதும், பெண்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டாப் ஆகிடும். ஆண்களுக்கு ஆண்மை குறைவுன்ற பிரச்சனையே இருக்காது. ஸோ அதே மாதிரி நிறைய பேருக்கு அல்சர் ப்ராப்ளம் இருக்கும். அந்த அல்சர் பிரச்சனைக்கும் இது ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். நம்மளோட ஸ்கின்னும் நல்லா பளபளன்னு மின்னும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் மெயின் இன்க்ரீடியண்ட்டாக நம்ம ஆட் பண்ண போகிறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதாம் பிசின் தான். நல்லா உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கும். இந்த கோடை காலத்துக்கு கட்டாயம் எல்லாருமே எடுத்துக்கணும். சும்மா கொஞ்சமாக போட்டாவே போதும், நல்லா பொது பொது நிறையவே வந்துடும். இப்போ நான் எடுத்துருக்கிற அளவுக்கு கொஞ்சமாக எடுத்துட்டு இதில் தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். ஓவர் நைட் ஊற வச்சா இது கரெக்டாக இருக்கும். நம்ம எடுத்துருக்கிற அளவை விட மூணு மடங்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சின்ன பவுலில் அஞ்சு போல் முந்திரி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருப்பு திராட்சை எடுத்துக்கோங்க. இது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து இதோட கொஞ்சமாக நான் வந்து பாதாம் எடுத்திருக்கேன். இனிமேல் உங்கள்கிட்ட ஏதாவது வேறு எதுவும் நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், வால்நட் அல்லது பிஸ்தா அந்த மாதிரி. இப்போ நான் இது மூணுத்தையும் வந்து தண்ணி ஊற்றி இதையுமே ஓவர் நைட் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். ஸோ இப்போ இது ரெண்டுத்தையுமே வந்து ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் அடுத்த நாள் மார்னிங் வந்து எடுத்து பார்க்கும்போது பாருங்கள், டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கும். பார்க்குறதுக்கே ஸ்னோ மாதிரி இருக்கும். ஸோ இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய நட்ஸுமே நல்லா ஊறி இருக்கும். இதில் பாதாம் மட்டும் தோல் உரித்து அதில் சேர்த்துக்கலாம். நம்ம இதை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக சப்ஜா விதைகள் எடுத்து ஊற வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஊறுறதுக்கு ஃபைவ் மினிட்ஸ் போதும். அதனால் நம்ம இதை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். இப்போ நட்ஸ் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். நட்ஸ் ஊற வச்ச தண்ணியை கீழே கீழே எதுவும் ஊற்றிடாதீங்க. அதை ஊற்றி தான் நம்ம அரைக்க போகிறோம். பாதி அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா ஃபைனாக அரைச்சி கிரைண்ட் பண்ணி பேஸ்ட் ஆக்கி இதை ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் நம்ம தேங்காவை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு முழு மீடியம் சைஸ் தேங்காவை அந்த தோல் இருக்கக்கூடிய கருப்பு பார்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட வாசனைக்காக மூணே மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த நட்ஸ் வந்து அரைச்சதில் பேலன்ஸ் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு, அதை ஊற்றி அரைச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு பால் நல்லா கெட்டியமாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா வடித்ததுக்கப்புறம் இந்த தேங்காவை யூஸ் பண்ணியே ரெண்டாவது பாலுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் அரைச்சி இதே மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். நமக்கு திக்கான தேங்காய் பால் வேணும், அதனால் ரெண்டு பால் மட்டும் எடுங்க. நீங்கள் தேங்காய் பால் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த தேங்காய் சக்கையை வேஸ்ட் பண்ண வேணாம். அதுலேயும் கொஞ்சம் வந்து சத்து இருக்கும். அதில் ஒரு பால் எடுத்து கிரேவிக்கோ குழம்புக்கோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு தேங்காய் பால் ரெடி. இப்போ நெக்ஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். அதோட ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த நட் மிக்ஸ் இருக்கு இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம்.
நெக்ஸ்ட் இதோட இனிப்புக்காக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். அதோட ஒரு துளி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா இனிப்பை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இதை ஜஸ்ட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து பல்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா நமக்கு milkshake ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட்டு இதோட நம்ம வந்து பாதாம் பிசின் ஆட் பண்ண போகிறோம். ஊற வச்சிருக்கக்கூடிய எல்லா பாதாம் பிசினையுமே இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து குளிர்ச்சி கொடுக்கும். அதே மாதிரி நம்ம ஸ்டார்டிங்கில் ஊற வச்சோம் இல்லையா, அந்த சப்ஜா விதைகளையுமே இதில் சேர்த்துடலாம். ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட இதை நீங்கள் குடிக்கும் போது உங்களுக்கு ஒரு ஜிகர்தண்டா குடிக்கிற ஃபீல் இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம இதை அப்படியே சர்வ் பண்ணிக்க வேண்டியது தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்க முடியாது. அதே மாதிரி இதை ப்ரிப்பேர் பண்ண கையோட நம்ம உடனே குடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு சில்னஸ்க்காக கொஞ்சமாக இதில் ஐஸ் க்யூப்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். மேலாப்பில் கொஞ்சமாக நட்ஸ் தூவி இதை நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கும் போது தண்ணி தனியாகவும் அதே மாதிரி தேங்காவோட பால் தனியாகவும் கெட்டியமாக தனியாக வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்காதீங்க. இதை அப்படியே குடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.